வணக்கம் நண்பர்களே. RTK 3.0 இல்லை RTK இல்லை பர்மிட் எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க, எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு எனக்கு டெய்லி ஒரு 10 பேர் 15 பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான் ஏற்கனவே வீடியோவும் போட்டேன், பர்மிட் ஓப்பன் பண்ணலை இப்போ வரைக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். இப்போ ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி malaysia இமிக்ரேஷன்லேருந்து வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. RTK 3.0 open பண்ண மாட்டோம், இந்த வருஷம் ஃபுல்லாக கிடையாதுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டேங்குது, அது கிடைக்காது இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய மாட்டேங்குது. நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு வருஷத்துக்கு டெய்லி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஒரு பையன் பார்த்தீங்கன்னா வாரம் வாரம் மெசேஜ் பண்ணுவான், ஓப்பன் ஆயிருச்சா RTK open ஆயிருச்சா ஓப்பன் ஆயிருச்சான்னு கேட்பாங்க. நானும் இப்போதைக்கு பொறுமையாக சொல்லிகிட்டு இருக்கோம், கிடைக்காது, இப்போதைக்கு ஓப்பன் ஆகலை, ஓப்பன் ஆனால் சொல்கிறேன்னு சொல்லிட்டேன். ப்ராமிஸாக சொல்கிறேன். அந்த மினிஸ்டரும் சொல்லிட்டாரு, இமிக்ரேஷன்ல இருந்தும் சொல்லிட்டாங்க, இந்த வருஷம் ஃபுல்லாக RTK open பண்ண மாட்டாங்க, சரிங்களா? அதுவும் இல்லாமல் இந்த podhu mannippu வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் வரை கொடுத்துருக்குறாங்க. RTK 3.0 open கிடையவே கிடையாது, சரிங்களா? வேறு உங்களுக்கு பர்மிட் ஓப்பன் ஆனிச்சுனாலும் கண்டிப்பாக சொல்லுவேன். இப்போ podhu mannippu போய்கிட்டு இருக்கா, அதை பற்றி எல்லாமே நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு எல்லா இதுவுமே சொல்லிட்டேன். நீங்கள் இப்படி போய் ஃபைன் அடிக்கலான்ட்டு எல்லாமே சொல்லியாச்சு, வீடியோவும் போட்டாச்சு. முடிஞ்ச அளவு இருக்கிறவங்க podhu mannippuல ஃபைன் அடித்து போங்க. பர்மிட் ஓப்பன் ஆனால் அது இந்தியாவிலேருந்து வர்ற மாதிரி ஸ்ரீலங்காவிலேருந்து வர்ற மாதிரி தான் பர்மிட் ஓப்பன் பண்ணி கொடுப்பாங்க. சில பேர் இந்த யூட்டன் விசாவில் பர்மிட் போட்டு தரேன்னு சொல்லி ஏஜென்ட்டுங்கெல்லாம் காசு வாங்கிட்டு ஏமாத்துறாங்க. நான் இப்போ பர்மிட் போட்டு தரேன், ஆகஸ்ட்டில் ஓப்பன் ஆகுது, நான் உங்களுக்கு போட்டு தரேன், காசு இப்போ கொடுங்க, பாஸ்போர்ட்டை கொடுங்கன்னு இப்போவுமே வாங்கி வச்சுட்டு நிறைய ஏமாத்துறாங்க. நான் உங்ககிட்ட சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் இப்போதைக்கு ஆர்டிகேவோ பர்மிட்டோ ஓப்பன் ஆகும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் இருக்காதீங்க. அப்படி ஓப்பன் ஆனிச்சுன்னா இமிக்ரேஷன்லேருந்து அஃபிஷியலாகவே தகவல் கொடுப்பாங்க. அப்போ நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தகவல் தரேன் நான், சரிங்களா? வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கீழே என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.